பெரியோர்களே தாய்மார்களே என்ற முழக்கம் ஈரோடு முழுக்க எதிரொலிக்குதான்.
ம். எல்லா கட்சியும் அங்க போய் முகாமிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, நேத்து வந்து தேர்தல் ஆணையம் எழுபத்தி ஏழு வேட்பாளர்களுக்கு எழுபத்தி ஏழு சின்னம் ஒதுக்கிருக்காங்க.
ம்.
அதுல பல சின்னம் காமெடியான சின்னம்.
ம்.
என்னென்ன சின்னங்கிறதெல்லாம் ஷோக்குள்ள போய் பாத்திரலாமா?
பாத்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Erode கிழக்குல எல்லாரும் மெயினா போக்கஸ் பண்றது ரெண்டு வேட்பாளர் தான். ஒண்ணு காங்கிரஸ் கட்சி வேட்பாளரா இருக்கிற ஈவி கே எஸ் இளங்கோவன், இன்னொன்னு அதிமுக உடைய வேட்பாளர் தென்னரசு.
ம்.
ஆனா மொத்தம் இருபத்தெட்டு கட்சிகள் அங்க நிக்கிறாங்க.
ஆமா, நம்ம வந்து ஒரு நாலஞ்சு கட்சியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இருபத்தெட்டு கட்சிகள் இருக்காங்க.
ம்.
அதுல ஒரு சில கட்சிகள்லாம் நமக்கு தெரியவே இல்லை, அப்படி ஒரு கட்சி இருக்கான்னு.
ஆமா, அதை தாண்டி நாற்பத்தி ஒன்பது சுயேட்சை வேட்பாளர்கள் களத்துல நிக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் இப்ப சின்னங்கள்லாம் ஒதுக்கிறாங்க எழுபத்தி ஏழு பேருக்குமே. சில சின்னங்கள்லாம் பாக்குறப்பவே காமெடியா இருக்கு, இதெல்லாம் எப்படி சொல்லி வாக்கு சேகரிப்பாங்கிற மாதிரிதான் இருக்கு இந்த சின்னத்துக்கு வாக்களிங்க அப்படின்னு.
ம்.
உதாரணத்துக்கு நாங்க சில பேர் மட்டும் சொல்றோம், எழுபத்தி ஏழுலையும் சொன்னோம்னா இந்த ஷோ ஃபுல்லா பத்தாது.
ம்.
குமாரசாமி அப்படிங்கிற நபர் ஜனதாதளமா.
ஆமா, மதச்சார்பற்ற ஜனதாதளம். அவரு தலைவர் அங்க கர்நாடகாலையும் அவர் பேரும் குமாரசாமி தான்.
ஆமா, பச்சை மிளகாய் சின்னம்.
அவருக்கு என்ன சின்னம்? ம்ஹும்.
பச்சை மிளகாய் சாப்பிடுங்க உடம்புக்கு நல்லது, எனக்கு வாக்களிச்சா தொகுதிக்கு நல்லதுன்னா வாக்கு சேகரிக்கலாம் அவரு.
அவருக்கு போட்டியா இன்னொருத்தர் இருக்காரு, இந்திய குடியரசு கட்சி சிவராஜ் அப்படின்னு போட்டிருக்கு.
ம்.
அந்த கட்சிக்கு வந்து இஞ்சி சின்னம் ஒதுக்கி இருக்காங்க.
ம். இஞ்சி சின்னமா?
இஞ்சி சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு அவர் வருவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பச்சை மிளகாய் இஞ்சி.
ம். அதை சமைக்க ஒரு கடாயும் வச்சிருக்காங்க.
இன்னொரு
அது யாருன்னா அண்ணாமலை எம் சாரி அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு.
அண்ணாமலை இப்ப இதுலயே இருக்கிய நீயே
இல்ல, அது வரும்போது ஒரு நியூஸ் பார்த்துட்டு வந்தேன், அதுல அப்படியே சொல்லிட்டேன் அவர் பேர்.
இருக்குல்ல. அது அண்ணாமலை வந்து ஒருத்தர் அழுக வச்சிருக்காருல, பன்னீர்செல்வம், அவருடைய பேர்ல ஒரு வேட்பாளர் அங்க நிக்கிறாரு.
ம். அப்படியா?
இந்திய குடியரசு கட்சி அத்வாலே அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
என்ன சின்னம்னா ஹெலிகாப்டரா.
ஓ, ஹெலிகாப்டர் சின்னம்லாம் ஒதுக்கி இருக்காங்களா?
உம் இதை தாண்டி வந்து கத்திரிக்கோள், வெண்டைக்காய், வளையல், தலைக்கவசம்லாம் இருக்கு.
ம். இன்னொருத்தருக்கு வந்து குக்கர் சின்னம் ஒதுக்கி இருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா, குக்கர் சின்னம் எனக்கு ஒதுக்காதனால நான் தேர்தலே புறக்கணிக்கிறேன்ட்டு போனாப்புல தினகரன்.
ஆமா, கொங்கு தேச மறுமலர்ச்சி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சிக்கு வந்து குக்கர் சின்னம் வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ஆமா.
இன்னொரு சின்னம் ஒண்ணு இருக்குது, துரகா ஊதும் மனிதன் அப்படின்றாங்க.
உம் ஊ
ரிசல்ட் முன்னாடியே தெரிஞ்சுட்ட மாதிரி இருக்கு அந்த சின்னம்.
அதேதான்.
ம்.
இன்னொருத்தருக்கு சுயேட்சை வேட்பாளர் குமார் அப்படிங்கிறவருக்கு வந்து calculator, binocular, gift box, spanner, laptop.
ம்.
இதெல்லாம் ஹைலைட் என்னன்னா லூடோ ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்கப்பா.
ஓ, கிஃப்ட். ம். லூடோ கொடுத்திருக்காங்க அன்பு மாணிக்கம்னு ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு. விளையாடி விளையாட ஓட்டு கேட்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதே மாதிரி இன்னொரு சின்ன பில்லோ, அவரெல்லாம் தூங்கிட்டு வா கேட்பாரா பில்லோல படுத்துக்கிட்டு.
ம். ம். படுத்துக்கிட்டே கேட்பாரு. இன்னொரு தரணிக்குமார்னு ஒரு சுயேட்சைக்கு வந்து உணை உணவு நிறைந்த தட்டு, அதாவது உணவு நிறைந்த தட்டு, தட்டுல வந்து சாப்பாடுலாம் எடுத்துட்டு போய் ஓட்டு கேட்கலாம் அவரு.
ம். ஆமா, அதே மாதிரி புகைப்பட கருவி ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, காலிஃபிளவரு, டயர்.
இன்னொரு இன்னொருத்தருக்கு பாத்தீங்களா டயர் கொடுத்துருக்காங்க.
ஆ
டயர் அவங்க கேட்பாங்கன்னு நினைச்சோம், கடைசியில அவங்களுக்கு ரெட்டலையே வந்து கிடைச்சிருச்சு.
ஆனா வந்து
டயர் சின்னம் நீயா கரெக்டா சொல்ற, நீ சொல்லக்கூடாது, அது மக்கள் தான் சொல்லணும்.
மக்கள் இல்ல, மக்கள் சொல்றதுதான் நம்மளும் சொல்றோம் இங்க.
அதேதான் அதேதான்.
ம்.
இன்னொருத்தர் வந்து மைக்கு கிடைச்சிருக்கு, தீபன் சக்கரவர்த்தின்னு.
ம்.
இவர் ஜேர்னலிஸ்டா இருந்தவர், இப்ப யூடியூப்லயே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஆமா.
நீங்க எல்லாரும் இப்ப வந்து டெக்னாலஜி மாறிடுச்சுல்ல, வீடு வீடா போய் வாசல் வரைக்கும் தான் போக முடியும், பட் நான் வீட்டுக்குள்ளேயே போயிடுவேன்னு சொல்லிட்டு தீபன் சக்கரவர்த்தி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சுயேட்சை வேட்பாளர்.
ஆமா. அதுக்கப்புறம் பலாப்பழம், தர்பூசணி பழம் எல்லா பழத்தையும் ஒதுக்கியிருக்காங்க.
ம்
ஒருத்தருக்கு சிசிடிவி ஒதுக்கியிருக்காங்க. இப்படி பல சின்னங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஆமா, தொலைக்காட்சி பெட்டி, குடிமக்கள் பா நாலஞ்சு பேர் சேர்ந்து நிற்கிறாங்க. குடிமக்கள் சின்னம்னு ஒரு சின்னம் இருக்கு.
ஓ! குடிமக்கள் சின்னம். Okay, okay. ம்.
ஓகே, பல சின்னங்கள் இருக்கு. மக்கள் அங்க போயிட்டு நம்ம பார்த்தது ஃபுல்லாவே ரெட்டலையும் கையும் தானே இருக்கு, தானே நிறைய டிஃப்ரெண்டா இருக்கே, நமக்கு தான் பைனாகுலர் பிடிக்கும், பைனாகுலர்ல டிக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போயிச்சாங்க.
ம். கையும் தானே. ம். அவருக்கு கொஞ்சம் ஒரு வாக்கு கூட கிடைக்கும் அவ்வளவுதான். ஆனா வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் தான் போட்டி அங்க.
களை கட்டி இருக்கு. அதே சமயத்துல தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, நிறைய இடங்கள்ல இந்த பணிக்குழு அலுவலகம்னு போட்டு அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த சைடு காங்கிரஸும் சரி, திமுக கூட்டணியும் சரி, சரி அதிமுக கூட்டணியும் சரி.
ம்.
அதிமுக அலுவலகம் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட அலுவலகம், அதே மாதிரி திமுக அலுவலகம் ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட அலுவலகத்துக்கு வந்து பூட்டி வச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ம். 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 பூட்டி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அதிமுக புகார் கொடுத்திருந்தாங்கல்ல, ஒரு நாற்பதாயிரம் போலி வாக்காளர்கள் வந்து திமுக உருவாக்கியிருக்காங்க ஈரோடு கிழக்குல அப்படின்ட்டு.
ம்.
இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த முறைகேடெல்லாம் இருக்குல்ல வாக்காளர் பட்டியல்ல, அதை விசாரிச்சு ஒரு விளக்க அறிக்கை வந்து நீங்க தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து தமிழ்நாடு தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு இருக்கார்ல, அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாம நேத்து வந்து இந்த வாக்குப்பதிவு வாக்காளர்களோட விவரம்லாம் வந்து கசிஞ்சிருச்சுன்னு ஒரு செய்தி வந்தது இல்ல, அதையும் வந்து அதுக்கும் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவருக்கு சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ம்.
ம்.
ஓகே, பார்ப்போம். இன்னொன்னு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி நேத்து பயங்கரமா பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக சார்பில் போட்டின்னு ஆசைப்படுறாங்கல்ல நாடாளுமன்ற தேர்தல்ல, பல ஊர்கள் இருப்பாங்கல்ல, பல ஊர்ல இருக்கவங்க வந்து அங்க முகாம் போட்டிருக்காங்களாம், எப்படியாவது நம்ம இதுல வேலை செஞ்சு எடப்பாடி கிட்ட இம்ப்ரெஸ் வாங்கி நம்ம சீட்டு வாங்கலான்ட்டு.
ம். ஆமா. ம். ம்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் சீட்டு வாங்குறதுக்கு நிறைய பேர் இப்பவே முண்டி அடிச்சுட்டு இருக்காங்களாம்.
ஓஹோ!
தெருக்கு தெரு அந்த போட்டிருப்பாங்களே, இன்சார்ஜ் போட்டிருப்பாங்களே, பயங்கர வேலை செஞ்சுட்டு இருக்காங்களாம் ஏடிஎம்கே டீமு.
ம். ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா இந்த சைடு காங்கிரஸ் சைட்ல இருந்து, காங்கிரஸ்னா திமுக சைட்ல இருந்து கோழி கறியா பிரியாணியா ஆயிரம் ரூபா பணமா ரெண்டாயிரம் ரூபா பணமா அப்படியே பணம் புரண்டுகிட்டு இருக்கு.
ம். ம். கோழி, மீனு, மட்டன்னு குடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுக எம்எல்ஏ சந்திரன் இருக்கார்ல, அவர் ஒட்டகத்துல மேல உட்கார்ந்து வந்தெல்லாம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
இதுக்கு ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோமாளித்தனத்தெல்லாம் முதல்ல நிறுத்துங்க, இவர் மேல வந்து விலங்குகள் பாதுகாப்பு சட்டத்துல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ம், எடப்பாடி வந்து பயங்கரமா பேசியிருந்தாரு பாத்தீங்களா?
ஆமா, பயங்கரமானா ரொம்ப பாக்குறவங்களுக்கே முகம் சுளிக்கிற வகையில தான் அவர் பேசியிருந்தாரு.
ம்.
ஏன்னா மீச வச்ச ஆம்பளையா இருந்தா நீ வந்து ஒண்ணும் இல்லப்பாங்க, அங்க மக்களை வந்து அடைச்சு வச்சிருக்காங்கன்னா திமுக கூட்டணி என்ன, நீ மீச வச்ச ஆம்பளை இருந்தா அவங்களை எல்லாம் வெளியே விடு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாரு.
ம்ஹ்ம். ம்.
அதை தாண்டி அமைச்சர்கள்லாம் வந்து நம்ம வாக்களிச்சு நீங்களாம் அனுப்புனீங்க, ஆனா இங்க வந்து புரோட்டா போடவும் போண்டா போடவும் இருந்துட்டு இருக்காங்க, அதுக்கு அமைச்சர்ல நீங்க வந்து இது பண்ணீங்க.
ஆமா. பரோட்டா போடுறது வந்து இவரு மஸ்தான் போட்டாரு. வடை சுடுறதுன்னு சொல்லியிருக்காரு. யார சொல்லியிருப்பாரு? அந்த அளவுக்கு அவருக்கு தைரியம் வந்துருச்சா?
ஒரு ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன், அண்ணாமலை கொச்சு கூடாது இதுக்காக.
ம். ஓ! அண்ணாமலைய தான் சொல்லியிருக்காரா? இங்க
இல்லப்பா, இந்த சைடு திமுக அமைச்சர்கள் நிறைய பேர் வடை சுட்டுட்டு இருந்தாங்க, போண்டா போட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஓடிக்கிட்டு இருந்தாங்க.
இருந்தாங்க. அ சரி. ம்.
அதனால அதெல்லாம் கிண்டல் பண்ணி பேசுறாரு. இதுக்காக மக்கள் தேர்தல் அனுப்பிச்சு விட்டாங்க, ஒரு நல்லா காரியம் நீங்க செஞ்சீங்களா, நல்லா காரியம் செஞ்சு இவ்வளவு அமைச்சர்கள் இங்க இறக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பேசுறாரு.
ம். ம்.
ஓகே, ஆனா மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, வேட்டி கட்டின ஆம்பளையா இருந்தா, சூடு சொரணை இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து கீழே இறங்கி இருக்காங்கல்ல, கீழே இறங்கி பேசுறது வந்து ஏத்துக்க முடியாதுல்ல.
ம். இல்ல. ம். ஆமா.
இன்னொரு பக்கம் விஜய் பிரபாகரன் ஒரு பாட்டி கிட்ட போய் எம்ஜிஆர் பாட்டி கிட்ட தானே கேட்பாங்க.
ம். ம். ம்.
இப்ப அடுத்து எம்ஜிஆர்னு சொன்ன விஜயகாந்த் அப்படிதான் கேட்பாரு. உண்மையாலுமே மனசாரா இருந்தா கேட்பாரு. ஏழை எளிய மக்களை பார்த்தா உண்மையாலுமே கட்டி பிடிச்சி வாக்கெல்லாம் சேகரிச்சார், காட்சியெல்லாம் பார்த்துட்டு விஜயகாந்த்.
ம். ம்.
விஜய் பிரபாகரன் ஒரு பாட்டி கிட்ட போய் பாட்டி அப்படிலாம் உருகி இருக்காரு மனுஷன். பாட்டி நீங்க போட வேண்டிய சின்னம் அப்படின்னா தேமுதிகலாம் சொல்லி பேசியிருந்தாரு.
<laughs> ம். ம்.
அதான் அந்த பாட்டிக்கு வாக்கே இல்லையா,
ஆஹா! வாக்கு இல்லாத ஆட்கள்லாம் வாக்கு சேகரிச்சிருக்காரா?
என் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வீணா போயிடுச்சே அப்படி மாதிரி புலம்பி இருப்பாரு விஜய் பிரபாகரன்.
ம். ஆமா. ஒரு படத்துல வரும்ல, "ஏ வேற வார்டுலலாம் ஓட்டு கேட்க சொன்னீங்களே" அப்படிம்பாங்கல்ல. அந்த மாரி. அந்த படத்தோட இதுல கூட இந்த முப்பது வாக்குக்கு தான் இந்த பெட்டிய காப்பாத்த சொன்னீங்களான்ட்டு, அது மாரி ஆகுமா தேமுதிக?
ஆமா, இப்ப எப்படி காங்கிரஸுக்கும் அதிமுக ஒரு வார் இருக்கோ, இப்ப தேமுதிக குறைஞ்சபட்ச வாக்குகள் வாங்கி ப்ரூவ் பண்ணி ஆகணும் அவங்க.
அ. ம்.
இல்லாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒண்ணும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சியே இருக்காது.
ம்.
திமுகவுடைய அமைச்சர்கள் சில தினங்களுக்கு முன்னாடி நாசர் என்ன பண்ணியிருந்தாரு, அவருடைய கட்சி உறுப்பினரையே கல்லெடுத்து வீசினார். பப்ளிக் முன்னாடி, மீடியா முன்னாடி இதை பண்ணாரு. அதே மாதிரி கே நேரு என்ன பண்ணாரு, திருச்சியில கவுன்சிலரை புடனிலேயே அடிச்சாரு.
ம்.
சேலத்துல வந்து ஒரு கட்சி உறுப்பினரை புடனில புடிச்சு தள்ளி விட்டாரு மேடையிலேயே, உதயநிதி முன்னாடியே. இப்ப அமைச்சர்கள் இப்படி இருந்தாங்கன்னா கவுன்சிலர் இதோட மேலதானே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் கிருஷ்ணகிரியில நடந்திருக்கு. கிருஷ்ணகிரியில ரெண்டு ராணுவ வீரர்கள் விடுமுறைக்காக ஊருக்கு வந்திருக்காங்க. பிரபாகரன், பிரபு.
ம்.
பிரபாகரனுக்கு முப்பத்தி மூணு வயசு, பிரபுங்கிறதுக்கு வந்து இருபத்தி ஒன்பது வயசு. ரெண்டு பேரும் ராணுவத்துல பரி பணிபுரியிற வீரர்கள்.
ம்.
அவங்க வந்திருக்காங்க. பிரபாகரன் என்ன பண்ணிருக்காரு, வீட்டு பக்கத்துல இருக்கிற நீர்த்தேக்க தொட்டியில துணி துவைச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த பக்கமா வந்து சின்னசாமி, சின்னசாமி யாருன்னா திமுகவுடைய கவுன்சிலர். என்னப்பா குடிநீர் தொட்டிக்கு முன்னாடி உட்காந்து நீ துணி துவைச்சுக்கிட்டு இருக்கேன்னு வந்து கேட்கவும் பிரபாகரனுக்கும் சின்னசாமிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
பிரபு வந்து பேசியிருக்காரு. உடனே சின்னசாமி வந்து கிளம்பி போயிருக்காரு. சரி ஓகே, அப்போ வாக்குவாதம் வர்றது ஊர்ல இயல்பு தானே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. இரவு வந்து சின்னசாமி அவருடைய மகன்கள் அவருடைய உறவுக்கான உறவுக்காரர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து பிரபாகரனையும் பிரபுவையும், பிரபாகரன் பிரபு யாருன்னா ராணுவ வீரர்கள், ரெண்டு பேரையும் அடி அடின்னு அடிச்சிருக்காரு இந்த திமுக கவுன்சிலர்.
ம்.
அதுல பிரபுங்கிறவர் இறந்தே போயிருக்காரு. ஒரு ராணுவ வீரரை கொன்றிருக்காங்க.
ம்.
ஆமா, கொன்றுருக்காங்க. அதுவும் கட்டை கம்பி எல்லாம் எடுத்துட்டு வந்து இப்ப சண்டை போட்டு கொன்றுருக்காங்க. அந்த திமுக கவுன்சிலர் வந்து இப்ப கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒன்பது பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஒன்பது பேர்ல ஒருத்தர் வந்து ஆயுதப்படை காவல் காவலர்லாம் சொல்றாங்க, குரு சூரியமூர்த்தி அப்படிங்கிறவரு.
ம்.
இது வந்து அதாவது திமுக கவுன்சிலர்களோட அட்ராசிட்டி தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு, இதை கண்டு கண்டுக்காம விட்டுட்டு இருக்காங்க தலைமை அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு.
ஆமா
ஆனா இது அடுத்த கட்டத்துக்கே போயிடுச்சு. ஒரு கொலை பண்ற அளவு, ஒரு ராணுவ வீரருக்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு ஒரு கொலை நடந்திருக்கு.
ஆமா. இது முதல்ல அமைச்சர் வந்து கல்லெடுத்து வீசினப்ப புடனையில அடிச்சப்பயே முதல்வர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இப்படி பண்ணுவாங்களா?
ம்.
இப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தெனாவட்டு இருக்கு பாருங்க. ராணுவ வீரரே கொலை செல்ற அளவுக்கு இவங்களுடைய மனோபாவம்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. ஆட்சி அதிகாரத்துல நம்ம தான் இருக்கோம், நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மனோபாவம் கவுன்சிலர்கிட்ட நிறைய இடங்கள்ல இருக்கு. இது கொலை வரைக்கும் முடிஞ்சதுனால நம்ம இதை சொல்றோம்.
ம்.
இதை தாண்டி நிறைய இடங்கள்ல ஃபுல்லா கட்ட பஞ்சாயத்து, அடிஅடி பண்றது, அபகரிக்கிறது எல்லாமே திமுக கவுன்சிலர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஆட்சி மிகப்பெரிய கெட்ட பேரே வரப்போகுது. இதுக்கு ஸ்டாலின் தானே பதில் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா. ஆட்சிக்கு வந்தப்ப முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி கட்சியில யாரு தப்பு பண்ணாலும் உடனடி நடவடிக்கை எடுப்பேன், அஹ் கடுமையான நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அது செயல்ல இல்லைங்கிறது வந்து அடுத்தடுத்த சம்பவங்களை பார்க்கும்போதே தெரியுது.
ம்.
அமைச்சர்களை பார்த்துதான் அது கீழே இருக்கிறவங்க எல்லாம் பண்ணுவாங்க. அமைச்சர்களே பண்ணும்போது நம்மளும் பண்ணுவோங்கிற மாதிரி தான் திமுக கவுன்சிலர்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இது வந்து ஒரு கொடூரமான சம்பவமா முடிஞ்சிருக்குது.
ஆமா, அடுத்த மீட்டிங்ல இருந்து என்ன சொல்லுவாரு முதல்வர்?
ம்.
எனக்கு தூக்கம் வரல, எல்லா பக்கமும் கேமரா வச்சிருக்காங்க பாத்துக்கோங்க கிளாஸ் எடுப்பாரு.
ம்.
கேமரா வச்சிருக்கிறதா முக்கியம், முதல்ல நீ ஒழுக்கமா இருங்கன்னு சொல்றதெல்லாம் முக்கியம்.
ம். ஆமா, உடனடியா நடவடிக்கை எடுக்கலைன்னா ஆட்சிக்கே ஆபத்துங்கிறத முதல்வர் வந்து உணரணும்.
ம்.
முதல்வர் ஸ்டாலின் வந்து சேலத்துக்கு ரெண்டு நாள் சுற்றுப்பயணமா போயிருக்காரு. அங்க வந்து அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் இருக்குல்ல, தயாரிப்பு நிறுவனம், தமிழ் படங்கள்லாம் தயாரிச்ச அந்த நிறுவனத்தோட நினைவு வளைவுக்கு முன்னாடி நின்று செல்ஃபிலாம் எடுத்துட்டு இருந்தாரு.
ம்.
அஹ் கள ஆய்வு வந்து பண்றதுக்காக போயிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
சேலத்துக்கெல்லாம் போறாரு, தேட்டர் முன்னாடி நின்னு செல்ஃபிலாம் எடுக்கிறாரு. இந்த பக்கம் வேங்கை வயலுக்கு போகலாமே, அதுக்கு மட்டும் நேரம் இருக்காதா?
ம்.
அங்க வந்து குற்றம் செஞ்சவங்களே நீ தான் குற்றம் பண்ணி ஒத்துவங்கிற மாதிரி குடும்பம் நடந்துகிட்டு இருக்காங்க. சிபிசிஐடி போலீஸாரே பண்ணிட்டு இருக்காங்களாம். அங்க இருக்க மக்கள்லாம் கும்பிடுறாங்க.
ம்.
அங்கெல்லாம் போய் ஒரு போட்டோ எடுக்க மாட்டேங்கிறாரு. ஆஹ்
அங்க போய் நடவடிக்கை எடுக்கணும். ம்.
உம் அங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா முதல்வரே சொல்றாரு, ஜாதி கலவரம் வராம நம்ம பாத்துக்கணும், முதல்ல கலவரமே வரக்கூடாதுங்கிறத தாண்டி இப்ப அவரே கோடிட்டு காட்டுறாரு.
ம்.
அப்ப என்ன இருக்குங்கிறத அவர் வாயாலே ஸ்டிக் பண்ண வந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு.
ம்.
இவங்க வந்து போதைப் பொருட்களை நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. இவங்க தெருவுக்கு தெரு இவங்களே தான் போதை வைக்கிறாங்க.
ம்.
டாஸ்மாக் அரசு நிறுவனம் தானே அது.
ஆமா, அதுல ஒருத்தர் போராடிட்டு வேற இருக்காரு.
ஆமா, அஞ்சு ரூபா பாட்டிலுக்கு ஏத்திட்டாங்களாம்.
ம்.
எல்லா பார்லயும் அதான் நடக்குது, எல்லா டாஸ்மாக்லயும் அதான் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ஆமா, அதிகமா விக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போராட்டம் பஸ் எல்லாம் மறிச்சு தனியாலாம் போராடிட்டு இருந்தாரு.
பாட்டிலுக்கு பாட்டில். ஆமா
காலையிலே போட்டு வந்துதான் போராடிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா, பத்து பத்து மணி தான் கடையை ஓபன் பண்றாங்க. ஆனா எட்டு மணிக்கெல்லாம் குடிச்சிட்டு ரோட்ல அங்கெல்லாம் விழுந்துருக்காங்க.
அவர் போராட்டமே அந்த மாதிரிதான் பண்ணாருன்னு நினைக்கிறேன்.
எல்லா
அதிகாலையில தான் பண்ணியிருக்காரு.
ஆமா, எல்லாம் செந்தில் பாலாஜி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவர் அங்க ஓடிக்கிட்டு இருக்காரு ஈரோடு கிழக்குல.
ம். ஆமா. ஓடி ஓடி வாக்கு கேட்டுட்டு இருக்காரு.
டெல்லி மற்றும் மும்பை பிபிசி அலுவலகத்துல இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு அந்த வருமான வரித்துறை சோதனை. மூன்றாவது நாளா வந்து நடைபெறுது. வருமான வரித்துறையில் முதல் நாள் வந்து கண்ட்ரோல் எஃப் கொடுத்து அல்வான்னு தேடினாங்க.
ம். இன்னைக்கு
மொத்த சிஸ்டம் முடிக்கிறதுக்கு ஒரு மூணு நாள் ஆகுமா இல்லையா அல்வா அல்வா அல்வான்னு தேடுறதுக்கு?
இல்ல அடுத்தடுத்த நாள் ஜிலேபி, குலோப் ஜாமுன் இதெல்லாம் தேடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எல்லா ஸ்வீட் வகையும் தேடி இருப்பாங்களோ.
ம். தேடிட்டு இருப்பாங்க.
ம்,
அம்னஸ்டி இன்டர்நேஷனலும் வந்து பிஜேபி அரசுக்கு வந்து நாங்க கண்டனத்தை பதிவு பண்றோம், இந்த மாதிரி ரைடு நடத்துறதுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, அரவிந்த் கெஜ்ரிவால் கொந்தளிச்சிருக்காரு. அதை தாண்டி அமெரிக்கா, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளரே சொல்லியிருக்காரு நெட் பிரைஸ்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, மத சுதந்திரம், கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் ரொம்ப ரொம்ப அவசியம், ஒரு ஜனநாயகத்துக்கு அடித்தளம். அது எந்த இடங்கள நடந்தாலும் நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு இங்க இருக்கிற மோடி அரசாங்கத்துக்கு.
ம்.
இப்ப என்னன்னா உலகம் முழுக்க இப்ப தெரிஞ்சு போயிருச்சு.
ம். என்னங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு.
ஆமா, இவங்களே வந்து எங்க அப்பன் குதிருக்குள்ளைங்கிற மாதிரி காட்டி கொடுத்துட்டாங்க. அப்ப ஓகே, அது நல்லதுதானே, எல்லா நாடுகளும் வந்து புரிஞ்சுப்பாங்கல்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்தியால அப்படின்னு.
ம். ம்.
இப்ப எல்லா நாடுகளும் பிபிசி டாக்குமெண்ட் எடுத்து பார்க்க போறாங்க, இங்க மட்டும் தான் தடை, எல்லா நாடுகள்லயும் அதை பார்க்கலாம்.
ஆமா. ம். ஆமா. எல்லா நாட்டிலயும். ம். இப்போ வந்து எல்லா நாடுகள்லயும் அது பரவ போகுது.
ஆமா,
அப்படியே திரிபுரா பக்கம் போனோம்னா இன்னைக்கு தேர்தல் வந்து நடந்துட்டு இருக்கு.
ம், அறுபது தொகுதி இல்ல.
ஆஹ் ஆமா, அறுபது தொகுதிகள். போன தடவை வந்து அதுல முப்பத்தாறு தொகுதிகள் வந்து பிஜேபி ஜெயிச்சிருந்தாங்க.
ம்
இந்த தடவை அங்க வந்து நிறைய உட்கட்சி பூசல்கள்லாம் இருந்தது, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தது. இன்னொரு பக்கம் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் வந்து ஒண்ணு வேற சேர்ந்துட்டாங்களா, இவங்களை எப்படியாவது வீழ்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு எதிராக ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
ம் ம்
புது வரவான கட்சி திப்ரா மோத்தா அப்படிங்கிற கட்சி வந்து அவங்களும் வந்து பழங்குடி மக்கள் கிட்ட பயங்கர செல்வாக்கா வந்ததுனால எப்படியாவது ஜெயிச்சிடணும், இது வந்து நமக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வடகிழக்குல வந்து திரிபுரால ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், அதை விட்டுறக்கூடாது, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி வேற வருது இல்ல அப்படிங்கிறதுக்காக பிஜேபி வந்து இலவச வாக்குறுதிகள்லாம் அள்ளி தெளிச்சிருந்தாங்க.
ம் ம்
இலவசங்களுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்கல்ல, இந்த இலவச வாக்குறுதிகள்லாம் வந்து அள்ளி தெளிச்சிருந்தாங்க.
ம்
இன்னைக்கு வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து இதுவரையும் பதிவாகி இருக்குதா சொல்றாங்க.
ம்
பார்ப்போம் யாரு முன்னேறாங்க அப்படிங்கிறது.
வெற்றி பெறலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
அதே மாதிரி கேரளால பாத்தியா, சிஎம் உடைய முன்னாள் முதன்மை செயலாளராக கைது பண்ணியிருக்காங்க.
ம் ஆமா, சிவசங்கர் அவர் வந்து அந்த ஏழை குடும்பங்களுக்கு வீடு கட்டி தரோங்கிற அந்த லைஃப் மிஷன் அப்படிங்கிற திட்டத்துல வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஒப்பந்தத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்ததா வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அமலாக்கத்துறை வந்து மூணு நாளா விசாரணை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. நாலு கோடி ரூபாய் வரையும் அவர் லஞ்சம் வந்து வாங்கியிருக்கதா சொல்லப்படுது.
ம்.
அவர் வந்து இப்ப கைது பண்ணியிருக்காங்க.
நாலு கோடி லஞ்சம் முதன்மை செயலாளர்.
ம்.
வடக்குல ரெண்டு கிலோமீட்டருக்கு ரயில்வே தண்டவாளத்தை காணாம போயிடுச்சு, எல்லாம் வந்து திருடி வித்துட்டாங்க, திருடி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டாங்கலாம் நம்ம சொல்லியிருந்தோம்ல.
ம்.
இப்ப அடுத்த கட்டமா வந்து தொண்ணூறு கண்டெய்னர் கொண்ட ரயிலே காணாமாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாட்களா பயங்கர செய்தி சமூக வலைதளத்துல.
ம்.
நம்ம ஆக்சுவலி ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை பார்த்த அந்த செய்தியை நம்ம கிராஸ் செக் பண்ணி பார்த்ததுல அது உண்மை இல்லைங்கிறது தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஆனா கூட நம்ம நேரில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க அந்த செய்தியை நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு. இப்ப மத்திய அரசே விளக்கம் கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஃபேக் நியூஸ் பரவி இருக்கா இல்லையா?
ம். ஆமா. மத்திய ரயில்வேயே வந்து விளக்கம் குடுத்திருக்காங்க.
ஆமா, என்னன்னா அது பொய் செய்தி, உண்மையை விசாரிச்சு உண்மையை மட்டும் நீங்க சொல்லுங்கிற மாதிரிலாம் அந்த இருந்தது.
அது பொய் செய்தின்ட்டு. ம்.
அந்த ஆக்சுவலி நாக்பூர் இருந்து தொண்ணூறு கண்டெய்னர் கொண்ட அந்த ரயில் பெட்டி வந்து இங்க வரணும், ஜவஹர்லால் நேருவுக்கு வரணும், மும்பைக்கு வரணும்.
ம். ம்ஹ்ம்.
அது வந்துருச்சு, அஞ்சு நாளே வந்துருச்சான். அது நடுவுல யாரோ ஒரு பையன் பொருளை கிளப்பி போட்டுருக்கானா.
கிளப்பி விட்டது அது பயங்கர வைரலா போய் கடைசியில இப்ப விளக்கம் குடுக்குற அளவுக்கு வந்திருக்கு.
ஆமா, பஸ்ஸுனா கூட எங்கேயாவது ஒளிச்சு வச்சுக்கலாம், காரோட ஒளிச்சிடலாம்.
ம்.
ரயில் எப்படி ஒழிக்க முடியும்?
ம். ஆமா.
தண்டவாளத்துலன்னா வைக்க முடியும்.
ம். ஆமா. எங்க இருந்தாலும் தண்டவாளத்துல தான் நின்னுட்டுருக்கும். அது கூட வந்து பயங்கர வைரல் ஆயிடுச்சு.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்கால வந்து ட்ரம்ப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நான் போட்டியிடுவேன் அதிபர் தேர்தல்லன்னு சொல்லியிருந்தார்ல.
ம்.
அவரை எதிர்த்து போட்டியிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நிக்கி ஹேலே அப்படிங்கிறவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க யாருன்னா ட்ரம்ப்போட கட்சியை சேர்ந்தவங்க தான், குடியரசு கட்சியை சேர்ந்தவங்க.
ம்.
அங்க எப்படின்னா அந்த கட்சிகளுக்குள்ளே போட்டி நடக்கும், யாரை வந்து அந்த அதிபரா நிறுத்தலாம் அப்படிங்கிறதுல.
ம்.
அந்த போட்டியில தான் வந்து நிக்கி வந்து இவங்களை இவரை ட்ரம்ப்பை எதிர்த்து நிக்க போறாங்க.
ம்.
பார்ப்போம் ட்ரம்ப்புக்கு எந்த அளவுக்கு அவங்க டஃப் கொடுக்குறாங்கன்னு. ஏன்னா அவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அவங்க அப்பா வந்து பஞ்சாப பூர்வீ பூர்வீகமா வந்து கொண்டவராம். பார்ப்போம். ம்.
ஓகே, பாப்போம். இப்பதான் சில தினங்களுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லேடியும் கமலா ஹாரிஸ் துணை ஜனாதிபதியுடைய கணவரும் மவுத்கிஸ் அடிச்சுக்கிட்டது பெரிய வைரல் ஆயிடுச்சாங்க.
ம். ம். ஆமா.
இப்ப அதுக்குள்ள இன்னொரு பஞ்சாயத்து நடக்குது அமெரிக்கால. ஒரு வாரத்தில் பத்து லட்சம் கோடி இழப்பை சந்தித்துள்ள நிலையில் தங்களது நிதிநிலை வலுவாக உள்ளதாக அதானி குழுமம் தகவல்.
ம்.
என்னன்னா முன்னாடி வந்து டிப்டாப்பா இருக்காரு, பின்னாடி வந்து விவேக் அடி வாங்கின மாதிரி இருக்கு.
ம்.
காட் சாரிப்பா, உனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறேன்
பரவாயில்ல காடு, யாராவது வேணும்னே கஷ்டப்படுத்துவாங்களா?
அப்படின்னு மீ அப்பா சொல்றோம்.
பாவி. யார் நீங்களா?
போதைப் பொருட்கள் புழக்கத்தை காவல்துறையினர் தடுக்க வேண்டும் ஸ்டாலின்.
டாஸ்மாக்ல விற்கிறது ஆயுள கூட்டும் அபூர்வ அமிர்தமானு கேளு.
ரெண்டு சிலிண்டர் இலவசம் மேகாலயா தேர்தலில் பாஜகவின் வாக்குறுதி.
இலவசங்கள் நாட்டின் முன்னேற்றத்தை தடுக்கும் சுமைன்னு சொன்னதெல்லாம் பொய்யா கோபால்?
அது அப்ப, இது இப்ப.
ம்.
இதோ வந்துட்டேன்.
Varun, யாருக்கு கொடுக்கலாம்?
ம். விருது மோடி கொடுக்கலாமா?
மோடிக்கு இன்னைக்கு எதுக்கு?
இல்ல, என்ன பண்ணிருக்காருன்னா இன்னைக்கு திரிபுரால எலெக்ஷன் நடக்கல, குஜராத்ல எலெக்ஷன் நடந்தப்ப அந்த வாக்கு போடுற அன்னைக்கே ரோட் ஷோ பண்ணார்ல, திரிபுரால வந்து பழங்குடி மக்கள் தான் அதிகமா இருக்காங்க.
ம்
இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, பழங்குடி கண்காட்சிகளை வந்து கண்காட்சியை வந்து டெல்லியில திறந்து வச்சிருக்காரு.
ம்.
எதிர்கட்சிகள்லாம் இன்னைக்குதான் நீங்க பழங்குடி கண்காட்சியை வந்து திறந்து வைக்கணுமா, அஹ் திறந்து வச்சு பேசணுமா அப்படின்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
ஆமா, அது எங்க ஸ்ட்ராட்டஜிங்க, இப்படிதான் நாங்க பண்ணுவோம்.
ம்.
இங்க கண்ணாடி திருப்பினா அங்க எப்படி ஆட்டோ ஓடும் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. சரி ஓகே, ஓடுதலான்னு பார்ப்போம், ரிசல்ட் அப்பதான் தெரியும்.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு வந்து முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு வந்து கொடுக்கலாம் வரும்.
ம்.
ஏன்னா வந்து ஒரு ராணுவ வீரருக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
ம்.
கவுன்சிலர்கள் ராணுவ வீரர்களே அப்படி இது பண்றாங்கன்னா இப்ப நம்மள மாதிரி சாதாரண ஆட்கள் என்னென்னலாம் அவங்க பண்ணுவாங்கல்ல, அப்ப என்ன அர்த்தம், எங்களை அடிமையா இருக்குங்கிற மாதிரி தானே அவங்களுடைய செயல்பாடு எல்லாமே இருக்கு. அதனால இதெல்லாம் பாக்குறப்ப நமக்கும் ஆத்திரம் வருது, முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நிச்சயம் ஆத்திரம் வரணும்.
மக்களுக்கும் ம், வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா,
மக்களும் வந்து ஆத்திரங்கள் வருதுங்கிற மாதிரி தான் இந்த செய்தியெல்லாம் பார்க்கும்போது இருப்பாங்க.
நிச்சயமா ஆத்திரங்கள் வருது அப்படிங்கிற விருதை வந்து முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
அதனால.
நன்றி, வணக்கம்.